கிருஷ்ணகிரியில் வட்டார போக்குவரத்து துறை சார்பில் தனியார் பள்ளி பேருந்துகள் அரசு விதிமுறைப்படி உள்ளனவா என மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு ஆய்வு. அப்போது சாலை விதிமுறைகளை கடைபிடித்து வாகனங்களை இயக்க வேண்டும் என வலியுறுத்தினர். கிருஷ்ணகிரி வட்டார போக்குவரத்து துறை சார்பில் பள்ளி பேருந்துகள் சிறப்பு முகாம் நடைபெற்றது. கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் ஜூன் மாதங்களில் திறக்கப்பட உள்ள நிலையில் அதற்கான ஏற்பாடுகள் மும்முரமாக நடைபெற்று வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி வட்டார போக்குவரத்து அலுவலகத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் இயங்கி வரும் அனைத்து தனியார் பள்ளி பேருந்துகளிலும் முறையாக அனைத்து நடைமுறைகளும் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றனவா என்பது குறித்து ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு கலந்து கொண்டு பள்ளி பேருந்துகளில் கண்காணிப்பு கேமரா, முதலுதவி பெட்டிகள், பயோமெட்ரிக் GPS கருவிகள் உள்ளிட்டவைகள் முறையாக இயங்குகின்றதா என்பன ஆய்வு செய்யப்பட்டது. மேலும் பேருந்துகளில் மாணவ மாணவிகள் பயன்படுத்தும் இருக்கைகள், வாகனத்தில் பிரேக்குகள் மற்றும் அவசர கால வழி போன்றவைகள் முறையாக பராமரிக்கப்பட்டு உள்ளனவா என்பன உள்ளிட்ட பல்வேறு முக்கிய அம்சங்கள் குறித்த ஆய்வுகளில் மேற்கொள்ளப்பட்டது. தொடர்ந்து பள்ளி வாகனங்களை இயக்கும் ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள் ஆகியோர் மாணவ மாணவிகளை எவ்வாறு கையாள வேண்டும் என்றும், வாகனங்களை இயக்குவது மட்டுமின்றி சாலை விதிமுறைகளை கடைபிடித்து வாகனங்களை விபத்துகள் இன்றி இயக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தினார். இந்த சிறப்பு முகாமில் வருவாய் கோட்டாட்சியர் பாபு உள்ளிட்ட வட்டார போக்குவரத்து அலுவலர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
எப்பயுமே நீங்கள் வந்து எல்லாரும் சொல்ற மாதிரி உயிர் காக்கும் நண்பர் தான் எல்லாருக்கும். ஒவ்வொரு குழந்தையுமே வந்து
ஹெல்மெட் போடுங்க, மேஜராக அதுதான். Thank you.
Lorry driver அந்த கிளீனர் மட்டும்தான் இருப்பாங்க. ஆனால் உங்களை நம்பி, ஸ்கூல் டிரைவர்ஸை நம்பி எத்தனை குடும்பம். அதுக்காக தயவு செஞ்சு ஸ்கூல் டிரைவர்ஸ்க்காக நான் சொல்கிறேன்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.